Tamil Panchangam May பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, வைகாசி மூன்று, சனிக்கிழமை. நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை பூராடம், பின்னர் உத்திராடம். திதி அதிகாலை ஐந்து மணி பதிமூன்று நிமிடம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை. ராகு காலம் காலை எட்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பகல் ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை. குளிகை காலை ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தொரு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் மிருகசீரிடம், திருவாதிரை. நன்றி, வணக்கம்.